Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது மிக மிக முக்கியமான சனி பகவானால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி பயங்கரமான ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அப்படி ஆரம்பமாகக்கூடிய அந்த ஆட்டத்தை அவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனியுடைய ஆட்டத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சனினால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஆக்சுவலி சனியை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். சனி வந்து நவக்கிரகங்களில் ஒன் ஆஃப் the ஒரு மெயின் கிரகம் என்று சொல்லலாம். இவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதற்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்குவார். இந்த ரெண்டரை ஆண்டு காலம் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறவர் இவர் தான். இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து நீதி தவறாத நீதிமானாக செயல்படுவார். எப்படின்னா நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கேற்ப நமக்கு பாடங்களை வந்து தருள்வார். அதனாலேயே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சி சனினாவே வந்து ஒரு பயம் வந்துடும். சனி வந்து கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வருவார், குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கொண்டு போவார். அந்த ஒரு பவர் சனிக்கிட்ட இருக்கு. அதனால் சனினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே வந்து ஒரு வித பயம் வந்துடும். ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி பயம் வந்துடும். அப்பேற்பட்ட சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு, அதனால் நம்ம ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷத்துலேருந்து துலா வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ துலாத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை பலருக்கும் முதல்ல இல்லாமல் இருந்தது. ஆனால் ஜோதிட சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்பிக்கை வந்ததனோட அடிப்படையில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஜோதிட சனி பயிற்சி பலன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க.
சனினால் தொழில் துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொள்முதல் மற்றும் கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் தடை வந்து ஏற்படும். அதாவது தடை தாமதங்கள் ஏற்படும். அப்படி தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த விதத்துலையும் குறையாது. லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா விதத்துலையும் சனி உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ சனினால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு அமைய இருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டில் சனி மலர்கிறாரு. அதாவது வருட தொடக்கத்தில் அர்த்தாஷ்டக சனியாக நாளில் இருப்பார். அப்புறம் பஞ்சம ஐந்து ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. சப்தம ஏழு ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. லாபஸ்தானம் பதினொன்றில் கேது இருக்கிறாரு. அப்புறம் ராசிதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதில் இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகங்களோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி உலா வராரு. அதுவும் கொஞ்ச நாள்லேயே மார்ச் மாதம் பஞ்சமத்திற்கு சனி மாறுவார். அப்புறம் மே மாதம் அஷ்டமத்தில் குரு மாறுவார். அர்த்தாஷ்டகத்தில் ராகு வராரு. தசம பத்து ஸ்தானத்தில் கேது மாறுறாரு. இந்த மாதிரி அடுத்ததே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி மாற்றத்தை கொண்டு வராரு. இந்த மாதிரி கொண்டு வர்றதன் காரணமாக உங்கள் மனதில் நீண்ட நாட்களாக எண்ணி வந்த காரியங்கள் நல்ல விதமாக நிறைவேற போகுது. அப்போ சனி ஆரம்பத்துலேயும் சரி அதுக்கப்புறமும் சரி உங்களுக்கு நல்லதை செய்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கிறாரு. அதனால் சனினால் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் எதுவும் வரப்போகாது. அப்புறம் குடும்ப சுபகாரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் முன்னின்று நடத்துனீங்கன்னா மங்களகரமாக எல்லாம் நடக்கும், எல்லாமே வந்து நிறைவேறும். அப்புறம் உற்றார் உறவினர்கள் அவங்களுடைய ஆதரவு ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பக்காவாக இருக்கிற மாதிரி சனி உங்களுக்கு ஒரு படத்தளபதியாக நிற்பார். அப்புறம் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அப்புறம் புண்ணிய திருத்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரையெல்லாம் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குங்க. இந்த நல்ல சந்தர்ப்பம் சனினால் உங்களுக்கு புதிய ஆண்டில் ஏற்படும். அப்புறம் சமூக சேவைகளில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பெயர் வந்து பெறுவீங்க. அதனால் சமூக சேவையில் ஈடுபடுவது கண்டிப்பாக வந்து நீங்கள் அதிகமாக வைத்து கொள்ளுங்க. ஏன்னா சமூக சேவையில் ஈடுபட்டு பெயர் பெறுற மாதிரி சனி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி புத்திசாலித்தனத்தோடு முன்னேறணுங்கிறதுனால தான் நீங்கள் சமூக சேவையில் ஈடுபடுங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து சமூக சேவையில் ஈடுபட ஈடுபட உங்களுக்கான பெயர் உயர்ந்து கொண்டே இருக்கும். இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அதுக்கப்புறமா உங்களுடைய குடியிருக்க வீட்டிற்கு தேவையான பராமரிப்பு பணிகளை புதிய ஆண்டில் செய்யலாம். குடும்பத்தில் எழக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். மெயினாக உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களோட உதவியோடு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பலரும் நீங்கள் சுயஜாதக யோகங்களின்படி வீடு மனை வாங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து புதிய ஆண்டு இருக்குது. சமூகத்தில் உங்களுக்குன்னு உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பொருளாதார விஷயத்தில் சிக்கன நடவடிக்கை அவசியம். சனி வந்து உங்களுக்கு அதை மெயினாக வந்து வலியுறுத்துறாரு. கடன் வாங்குவது கொடுப்பது ஆகிய விஷயங்களில் கவனமாக செயல்படணும். வெளிநாட்டிலிருந்து நற்செய்திகள் வந்து சேரும். மொத்தத்தில் குடும்பம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு கவனமாக கொஞ்சம் இருக்கணும் என்று சனினால் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில்துறையில் கொள்முதல் மற்றும் கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் தடை தாமதங்கள் ஏற்படும். அப்படி தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் லாபம் எந்த விதத்திலையும் சனி குறைய விட மாட்டார். இந்த மாதிரியான டைமில் திட்டமிட்டு நிதானமாக செயல்படுங்க. அப்போதான் வெற்றிகளை வந்து உங்களால் பெற முடியும். புதிய திட்டங்களை அறிவித்து வாடிக்கையாளர்களை கவர்வதற்கு முயற்சி பண்ணுங்க. புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்த்துக்குங்க. ஸோ தொழிலில் இந்த மாதிரி முனைப்போடு செயல்படுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் பொறுத்தவரை உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்யுங்க. அப்போ தான் நிர்வாகத்தின் நன்மதிப்பை வந்து பெற முடியும். அலுவலக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள பயிற்சிகள் வந்து நிறைய பெறுங்க. அதெல்லாம் சனினால் நீங்கள் பெறும்போது நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில் உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் சனினால் புதிய ஆண்டு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைத்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அப்புறம் பொருளாதார விஷயத்தில் சில தடைகள் ஏற்பட்டு விலகும். கலைஞர்கள் நீங்கள் பொதுமக்களுடைய ஆதரவு பெறுவீங்க. சின்னத்திரை நடிகர்கள் புதிய வாய்ப்புகள் பெற்று சிறப்பாக செயல்படுவீங்க. மாணவர்கள் கூட மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகள் பெறுவீங்க. பலரும் நடனம் மற்றும் அப்புறம் உங்களுக்கு தெரிந்த இசை பயிற்சி, ஓவியம் ஆகியவற்றை ஆர்வமாக கற்றுக்கொள்ளுங்க. கூடுதல் தகுதிகளை வளர்த்து கொள்ளுங்க. உங்கள் தனித்திறன் பயிற்சிகளை மாணவர்கள் நீங்கள் கண்டிப்பாக புதிய ஆண்டில் சனினால் பெற முடியும். மாணவர்கள் பலருக்கும் கல்வி உதவித்தொகை முயற்சி பண்ணிங்கன்னா சனினால் உங்களுக்கு தடையே இல்லாமல் கிடைக்கும். சனினால் கலை கல்வியில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சனினால் மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு தலைவிதி இப்படி தாங்க மாறப்போகுது. இந்த தலைவிதி மாறுவது கூடுதல் நன்மை பெற கண்டிப்பாக இந்த சில பரிகாரங்களையும் செய்யுங்க.
அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அவரவர் வயதுக்கேற்ற எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு ஒவ்வொரு வாரமும் பிறந்த வார நாளில் கருவறையில் தீபம் ஏற்றுங்க. அதுவும் நெய் வாங்கி தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஸோ சனியினால் அதிக நன்மைகள் பெற இந்த ரெண்டு பரிகாரங்களை மேக்சிமம் வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த பரிகாரங்களை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சக ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் சனினால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன ஆட்டம் ஆரம்பமாக போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.